உடையும் திமுக congress கூட்டணி, அதிர்ச்சியில் stalin. சற்று முன் கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகள். 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு கூட்டணி தொடர்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திடம் congress கட்சி உறுதியான கோரிக்கைகளை முன் வச்சிருக்கு. கணிசமான பிரதிநிதித்துவம் கோரும் congress 3 விதமான ஃபார்முலாக்களை முன்மொழிந்திருக்கு. இதை கேட்டு திமுக தரப்பு அதிர்ச்சி அடைந்திருக்காங்களாம். அதாவது முதல்வரும் திமுக தலைவருமான மு.க. stalin கடந்த 2 நாட்களுக்கு முன் சந்தித்து congress குழு தொகுதி பங்கீடு பற்றி பேசியதற்கான முக்கிய ஆலோசனை கூட்டம் நடந்தது. கூட்டணி கட்சிகளோட தொகுதி பங்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக congress அமைத்த 5 பேர் கொண்ட குழு கடந்த புதன்கிழமை திமுக தலைமையகத்தில் முதல்வர் மு.க. stalin ஐ சந்தித்தது. இதில் ICC பொறுப்பாளர் கிரிஷ் ஷோட்டங்கர், மூத்த தலைவர்கள் சூரஜ் ஹெக்டே, நிவேதித் ஹால்வா, தமிழ்நாடு congress தலைவர் கே. செல்வ பெருந்தகை, சட்டமன்ற கட்சித் தலைவர் எஸ். ராஜேஷ்குமார் ஆகியோர் இடம்பெற்றிருந்தாங்க. இதில் AICC பொறுப்பாளர் கிரிஷ் ஷோட்டங்கர் ராகுல் காந்தியின் ரைட் ஹேண்ட் போல செயல்படுகிறார். இவர் ராகுல் காந்திக்கு மிகவும் நெருக்கம். இவர் stalin ஐ தனியாக சந்தித்திருக்கிறார். stalin உடன் தனி ஆலோசனை நடத்தியிருக்கிறார். இந்த ஆலோசனையில்தான் அவர் முக்கியமான சில கோரிக்கைகளை வச்சிருக்காராம். திமுக தலைமை அலுவலகத்தில் நடந்த இந்த ஐவர் குழு சந்திப்பு மரியாதை நிமித்தமானது என தெரிவிக்கப்பட்டாலும் 2026 சட்டமன்ற தேர்தல் வியூகங்கள் குறித்தே முக்கியமாக விவாதிக்கப்பட்டது. கடந்த சில ஆண்டுகளில் தங்கள் கட்சி வலுப்பெற்று செல்வாக்கு உயர்ந்திருக்கிறதுனால திமுக கூட்டணியில் கூடுதல் இலன்கள் வழங்க வேண்டும் என congress தலைவர்கள் stalin இடம் வலியுறுத்தினாங்களாம். congress 3 விதமான ஃபார்முலாக்களை முன்மொழிஞ்சிருக்கு. இதை கேட்டு திமுக தரப்பு அதிர்ச்சி அடைந்ததாம். 75 சட்டமன்ற தொகுதிகள் அல்லது 40 தொகுதிகளோட அமைச்சரவை பதவிகள் அல்லது 30 தொகுதிகளுடன் 5 மாநிலங்களவை இடங்கள். இக்கோரிக்கை தமிழக அரசியலில் நிலைபெறவும் திமுக கூட்டணியின் மூலம் தனது இருப்பை பலப்படுத்தவும் காங்கிரசின் திட்டத்தை வெளிப்படுத்துகிறது. 75 தொகுதிகள் காங்கிரஸை முக்கிய காட்சியாக்கும் அல்லது 40 தொகுதிகள் மற்றும் அமைச்சரவை பதவிகள் சட்டமன்ற நிர்வாக அதிகாரங்களை சமநிலைப்படுத்தும். திமுக பெரிய எண்ணிக்கையை மறுக்கும் பட்சத்தில் 30 தொகுதிகளுடன் 5 மாநிலங்களவை இடங்கள் மாற்று திட்டம் என சொல்லப்படுகிறது. திமுக தலைவர்கள் இக்கோரிக்கையை ஆய்வு செஞ்சுட்டு வராங்க. ஆனால் திமுக தலைவர்கள் யாருக்கும் மேற்கொண்ட 3 ஃபார்முலாவிலும் விருப்பம் இல்லையா. 75 தொகுதிகள் வழங்குவது congress கட்சியின் ஆதிக்கத்தை பலவீனப்படுத்தும் என்று சிலர் கருத, அதிக இடம் கொடுத்தா நாம் தனித்து ஆட்சி அமைக்க முடியாது என்று நினைக்கிறாங்க. இந்த கோரிக்கைகள் கூட்டணி இத்தகைய அழுத்தத்தில் நீடிக்குமா என்ற விவாதத்தை தூண்டிவிட்டிருக்கு. congress கட்சி 75 இடங்களை வாங்கி 60 இடங்களை வென்றா சமயத்தில் எதிர்கட்சி ஆகும் வாய்ப்பு அதிமுகவுக்கு குறைவாகும் பட்சத்தில் நமக்கு வரும். இது மாநிலத்தில் நாம் புதிய பலம் பெற உதவும் என சிலர் நினைக்கிறாங்களாம். இறுதி ஒப்பந்தம் வெறும் தொகுதி கணக்கீடுகளை தாண்டி சாதி, பிராந்திய பலம், தேர்தல் கணக்கீடுகள், கூட்டணி கட்சிகளின் செல்வாக்கு போன்ற பல காரணங்களாலே வடிவமைக்கப்படும் என பார்வையாளர்கள் கருதுகின்றாங்க. 2026 நெருங்குவதால அடுத்த வாரங்களில் பேச்சுவார்த்தைகள் தீவிரமாகும். தற்போது காங்கிரசின் கோரிக்கைகள் பேரம் பேசும் ஆயுதமாகவே இருக்கு. பந்து திமுக கையில தான் இருக்கு. தவெகவை வச்சு congress பூச்சாண்டி காட்டுவதால விரைவிலே இதில் திமுக முக்கிய முடிவு எடுக்கும் என்று சொல்லப்படுகிறது.